Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டிங்களா? நானும் டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு இன்றைக்கி என்ன வீடியோனா, நெய் காய்ச்சுற வீடியோ தான் போட போகிறேன். வாங்க எப்படின்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்களா, இது வந்து பாலாடை எடுத்து வச்சது. அதில் வந்து நான் நேற்று நைட்டே நான் வந்து தயிர் கொஞ்சம் ஊற்றி கலக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து அந்த மிக்சியில் போட்டு நம்ம ரன் பண்ண போகிறோம். ஐஸ் க்யூப் ஒரு 4 போட்டு இந்த வெண்ணெயை எடுத்து இதில் மிக்சியில் போட்டு நம்ம அடிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். போட்டுட்டு பாருங்கள், ஐஸ் க்யூப் எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு 4 போட்டுக்கலாம். 4ன்றதை விட கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க, அதனால் ஒன்றும் இல்லை. இதை வந்து நம்ம இப்போ மிக்சியில் போட்டு வந்துடலாம். இருங்க, இங்கே பார்த்தீங்களா, மிக்சியில் போட்டால் இப்படி தான் இருக்கும். இதை எடுத்து நம்ம இப்போது இந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் போட்டுடணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இதாகிடுச்சு பாருங்கள். வெண்ணெய் எப்படி தேழுது பார்த்தீங்களா. இதை அப்படியே நம்ம உருட்டி எடுத்து இன்னும் ஒரு 4 தண்ணியில் மாற்றி மாற்றி நம்ம கழுவணும். அப்படி கழுவணுன்னா தான் அந்த ஸ்மெல்லு கொஞ்சம் இதாமல் நம்மளுக்கு ஒரு நல்ல இதாக கிடைக்கும். பாருங்கள், இது வந்து நான் ஒரு 1.5 மாதமாக சேர்த்து வச்ச பாலாடை. முதல்லலாம் நான் அடிக்கடி செய்வேன், இப்போ கொஞ்சம் விட்டுட்டு இருந்தேன் கொஞ்ச நாள். சரி, அதை திருப்பி கண்டினியூ பண்ணுமேன்ட்டு தான் பாலாடை எடுத்து வைக்க ஆரம்பித்தேன். ஆனால் இதில் வந்து கொஞ்சமாக தான் நம்மளுக்கு நெய் கிடைக்கும். நிறையெல்லாம் கிடைக்கணும்லாம் நினைக்கணும். நம்ம அப்படி நம்மளுக்கு நிறைய வேணும்னா ஒரு 3-4 மாதம் எடுத்து வைக்கணும். ஆனால் அவ்வளோ நாள் எதுக்குன்றதுனால தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். இருங்க, நீங்கள் என்ன பண்ணணுன்னா, பாலாடெல்லாம் நிறைய சேர்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பாலாடை சேர்ந்ததுக்கப்புறமா என்ன பண்ணணும், அதை எடுத்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியே வச்சுட்டு தயிர் கொஞ்சம் ஊற்றி நீங்கள் அதை கலந்து வச்சிடணும். கலந்து வச்சுட்டு தான் மறுநாளோ இல்லை காலையிலேயே நீங்கள் தயிர் ஊற்றி கலந்து வைக்கிறதா இருந்தால் மறுநாள் சாயந்தரமே வேணால் செய்யலாம். அப்படி இல்லை நைட்டு தான் நீங்கள் கலந்து வைக்கிறீங்கன்னா மறுநாள் வந்து இந்த மாதிரி டைமில் நீங்கள் செஞ்சுக்கணும். தயிர் ஊற்றி கலந்து வச்சிங்கன்னா தான் வெண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். பாருங்கள், இது இன்னொரு தண்ணி ஃப்ரெஷ்ஷான தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் போடுங்க. ஒரு 2-3 தண்ணி முடிஞ்ச அளவுக்கு மாற்றிக்கிட்டே கழுவணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இவ்வளோ தண்ணியிலையும் நம்ம அப்போ தான் அந்த ஒரு மாதிரி இந்த பால் ஸ்மெல்லு வராமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும், நெய் வாசனையாக இருக்கும்.
பாருங்கள், இன்னொரு தண்ணியிலையும் கழுவிக்கலாம். அப்புறமா இதை எடுத்து போட்டு பாண்டலில் போட்டு காய வைக்க வேண்டியது தான். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த வெண்ணெய் எடுத்து அப்படியே ஸ்டவ்வில் போடுங்க. பாண்டல் நல்லா காஞ்ச வாட்டி ஸ்டவ்வில் போட்டு கொஞ்சம் சிம்லேயே வச்சு நல்லா கலக்குனிங்கன்னா நெய் பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், அப்படியே கலக்கிக்கிட்டே இருங்க, கொஞ்சம் அப்படியே பிரிஞ்சு வந்துடும். இறக்கும் போது ஒரு 4 கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு முருங்கை இலை கிடச்சிச்சின்னா முருங்கை இலை கூட போட்டுக்கோங்க. ஒரு சின்ன சிட்டிகை உப்பு போடணும். பார்த்திங்களா, ஒரே ஒரு கல் உப்பு போடணும். எப்பயுமே நெய் காய்ச்சும் போது ஒரு கல் உப்பு போட்டே ஆகணும். இது நல்லா பிரிஞ்சு வரட்டும், இருங்க. ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், அப்படியே நுரைச்சி வரும். இன்னும் கொஞ்சம் இது நல்லா இதாகணும். நீங்கள் வந்து பேக்கெட் பாலில் இருக்கிற பாலாடை கூட எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து தயிருக்கு ஊற்றி வச்சுக்கிறதுனால ஃப்ரெஷ் பால் தான் வாங்கி ஊற்றி வைப்பேன். அதுலேருந்து தான் நான் எடுத்து வைப்பேன். தயிர் மேலே இருக்கிற அந்த ஆடை கூட எடுத்து வைக்கலாம். பேக்கெட் பாலில் வந்து அந்தளவுக்கு ஒவ்வொருத்தர் பேக்கெட் பால்லேருந்து எடுத்து வைக்கிறாங்க. நான் இது வரைக்கும் பேக்கெட் பால்லேருந்து எடுத்து வச்சதில்லை, ஃப்ரெஷ் பால்லேருந்து தான் எடுத்து வைப்பேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெய் வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணுன்னா ஒரு 4 கருவேப்பிலையை போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்படி போட்டுட்டிங்கன்னா அது அப்படியே கரைஞ்சி வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெய் ஆயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். இதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு கண்ணாடி கிளாஸில் போட்டால் தெரியுமேன்றதுனால நான் இதில் ஊற்றுறேன். வடிகட்டு கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சு, அதனால தொடச்சிட்டு வந்தேன். ஈரமாக இருந்து வடிகட்டினோம்னா நம்மளுக்கு சீக்கிரமாக இதாகிடும் நெய். அதுக்காக பாருங்கள், சூப்பரான நெய், நம்மளுக்கு தேவையான நெய் நம்மளே வீட்டில் காய்ச்சிக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய வேணும்னா ஒரு 2-3 மாதம் ஆடை எடுத்து வச்சு காய்ச்சிக்கோங்க.
இல்லை நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் எடுத்து வச்சு காய்ச்சிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பரான நெய் தயாராகிடுச்சு பார்த்தீங்களா? எந்த பயமுமே இல்லாமல் நம்ம சாப்பிட்லாம். கடையில் வந்து வாங்கிறது அந்த அளவுக்கு நம்மளுக்கு சேஃப்டி கிடையாது. அதுக்காக எல்லாருமே காய்ச்சி தான் சாப்பிடணுன்னாலும் முடியாதுன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் எல்லார் வீட்லேயும் நம்ம பால் வாங்குகிறோம், தயிர் வாங்குகிறோம், தயிர் ஊற்ற போகிறோம். அதனால் நம்மளால் முடிஞ்சதை எடுத்து வச்சு நம்மளே வீட்டில் ரெடி பண்ணிக்கலாம். சூப்பராக நெய் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இந்த ஜாடியில் தான் ஊற்றி வைக்கலான்னு இருந்தேன். சரி உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்றதுனால கிளாஸில் ஊற்றிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Okay, bye.